ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கோதுமை மாவு, சர்க்கரை, பால் இதெல்லாம் வச்சு ஈஸியாக ஒரு கோதுமை கேக்கு ரெடி பண்ணலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கேக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஈஸியாகவும் இருக்குங்க செய்கிறது. டக்குன்னு செஞ்சிடலாம். என்ன கொஞ்சம் வேகிறது தான் டைம் எடுக்கும், அவ்வளோதான். நம்ம வீட்டிலையே குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சாயந்தரம் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. நல்லா புஸ் புசுன்னு இருக்குது பாருங்கள். சுடுது கொஞ்சம், அதனால் அப்படி இருக்குது. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம அரை கப்பு சர்க்கரையை பவுடராக்கிக்கலாம். நான் இதால் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பவுடராக இல்லைன்னா 2 ஏலக்காயை போட்டு இது கூட அரைச்சிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றி பாருங்கள், அதே கப்பால் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு கப்பு சேர்த்தாச்சு. கோதுமை மாவுக்கு பதில் நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவு உப்பு. நம்ம வீட்டில் எப்பயுமே பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா? பேக்கிங் சோடா இல்லைன்னா ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம நல்லா கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் முக்கால் கப்பு பால் எடுத்துக்கலாம். முக்கால் கப்பு பால், காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க.
ஒரே மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்திங்கன்னா இதில் முட்டையெல்லாம் நம்ம சேர்க்கல. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கோதுமை மாவு, சர்க்கரை இதை வச்சு தான் செஞ்சுருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வீட்டில் டீ குடிக்கிற டம்ளர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் வேறு ஏதாச்சும் ஒரே மாதிரி 4 கப்பு இருக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே எண்ணெயோ நெய்யோ இப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு இதில் கொஞ்சமாக மைதா கோதுமை மாவு இப்படி தூவி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம கேக்கு செய்யும்போது ஒட்டாமல் வரும். இதேமாரி எல்லா டம்ளர்லேயும் நான் 4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த டம்ளரில் அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வெந்துறதுக்கு பிறகு நல்லா பொங்கி வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி அரை டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எடுத்த ஒரு கப்பு மாவு 4 டம்ளருக்கு வந்திருக்கு. அது மாதிரி தட்டிட்டு வைங்க. அப்போ தான் உள்ளே காற்று இல்லாமல் இருந்ததுன்னா மாவு நல்லா உள்ளே போய் சேரும். பாருங்கள், நான் வீட்டில் உள்ள இது ஒரு பழைய குக்கர் தாங்க. இதேமாதிரி கேக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்காக இந்த குக்கரை வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் குக்கர் இல்லைன்னா அடி கனமான பாத்திரமாக இருந்தால் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டுப்போம். மேலே ஒரு தட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம எடுத்த மாவை, ரெடி பண்ண மாவை இதில் வச்சுக்கலாம்.
இப்போ இதை நம்ம மூடி போட்டுக்கலாங்க. இதோட வாழரை எடுத்துட்டு மேலே விசிலையும் எடுத்துட்டு மூடிக்கலாம். இது மூடி போட்டு மூடி வச்சாச்சுங்க. இது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்துட்டு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கேக்கு நல்லா வெந்துருச்சு. இப்படி ஒரு கத்தி உள்ளே விட்டு எடுத்தோம்னா ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இப்போ நம்மளுக்கு கேக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சுங்க இந்த கேக்கு வேகிறதுக்கு. இதை இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டம்ளர் கேக்கு கோதுமை மாவு வச்சு ஈஸியாக வீட்டிலையே கேக்கு செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற மைதா மாவு, பால், சர்க்கரையை வச்சு நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.